சச்சின் படத்தின் இயக்குனர் தம்பி ஜான் மகேந்திரன் அவர்களே அங்கிங்கெனாதபடி அகிலத்தையே தன் இசையால் ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் தம்பி தேவி பிரசாத் அவர்களே எனக்கு வந்து யார் படத்தில் வந்து முதல் முதல் வந்து பவுல்ராஜ் மாஸ்டர் தான் வந்து ஆன மேல அம்பாரி என்ற பாடலுக்கு நடனம் அமைத்தவர் அம்பாரியிலேயே என்னை உட்கார வச்சு அழகு பார்த்தவர் அப்படிப்பட்டவருடைய திருமகன் தான் சோபி பால்ராஜ் அவர் வந்து முதல் முதல் என்னுடைய படத்துக்கு சச்சினுக்கு அவர் தான் இந்த பாடலைக்கு நடனை சமைத்து தந்தார் அந்த படப்பிடிப்பு நடக்கும்போது ஓரிரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் தான் நான் ஓரிரு நாள் போயிருப்பேன் அவருடைய உத்வேகமும் உணர்வும் சக கலைஞரிடம் கலந்து பேசி அதை பயணித்த விதமும் என்னை ஆட்கொண்டது இந்த படம் வந்து முதல் முதல் வந்து சந்திரசேகர் சார் வந்து எனக்கு இந்த படம் நீங்கள் பண்ணணும் தம்பி வச்சின்னு சொல்லும்பொழுது நல்லா பீக்கில் இருக்கக்கூடிய தம்பி விஜய் அவர்கள் அவர்கிட்ட வந்து நிறைய கதைகள்லாம் சொல்லும் பொழுது ஒரு தடவை அவருடைய படங்கள்லாம் தொடர்ந்து திருப்பாச்சி மதுரை இந்த மாதிரி படம் வந்திருக்கும்போது ஒரு சின்ன சேஞ்சுக்காக நான் அவர்கிட்ட கலந்துரையாடும் போது ஜான் மகேந்திரன் ஒரு கதை சொன்னான் தம்பி நான் குஷி மாதிரி இருக்கேன் கலகலன்னு போவோம் கேட்குறீங்களான்னு ஏன் சார் கேட்குறீங்க அனுப்புங்க சார் அப்படின்னுச்சு சரின்னு ஜான் அனுப்பிச்சி வச்சேன் ஒன் ஹவர்லேயே அவர் வந்து அங்கேருந்து எனக்கு ஃபோன் வருது சார் கலகலகலம்னு போதும் சார் இதே பண்ணலாம் சார் அப்படின்ட்டார் இப்படி ஒன்று தேவி ஸ்ரீ பிரசாத் பேர் சொன்னதும் தம்பி தான் சோபி சொன்னதும் விஜய் தான் இப்படி ஒரு ஆக்கிரமிச்ச ஒரு படம் அது இது படம் ரிலீஸ் ஆகும்போது நான் இப்போ போஸ்ட் ஒட்டும் போதே இது வந்து ஏப்ரல் ஃபோர்டீன்த்து வெளியீடுன்னே நான் விளம்பரப்படுத்திட்டேன் ஸோ சொன்ன சொல்ல அது கரெக்டாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து ஏப்ரல் ஃபோர்டீன்த்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த படத்தை திரையிடப்பட்டேன் வாங்கின அத்தனை பேரும் பெரிய லெவலில் சம்பாதிச்சு கிட்டத்தட்ட இரநூறு நாள் கடந்து இந்த படம் வெற்றி அடைஞ்சிது ஆல்பத்தேட் மாரியப்பன் படத்தை நிறுத்தும் போது கூட நிறுத்துறதுக்கு மனசு இல்லை பட் கமிட் பண்ணிட்டேன் படம் இரநூறாவது நான் நிறுத்துகிற பாரம் கூட ரூபாய் சேர்னேன் அப்படின்னு சொன்னார் இதெல்லாம் வந்து மெட்டி படத்துக்குரிய ஒரு ஒரு அடித்தளம் என்றது தான் இதை நான் சொல்ல முடியும் அப்படி ப பயணித்த இந்த படம் வந்து ஊட்டியில தான் நான் நடக்கணும்னு போது ஜீவாம்பா தான் கேமராமேன் அவரது இது ஜானுக்கு மிகப்பெரிய பலமாக இருந்திருக்கிறாரு அப்படிப்பட்டவர் வந்து முதல் முதல் வந்து ஷூட்டிங் வந்து இந்த ஊட்டியில் தான் நடக்குது அதுக்கு முந்தின நாள் தான் வந்து சுனாமி வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய சூழ்நிலை சொல்லணா துயரத்தில் தமிழ்நாடே அறந்தது அப்படிப்பட்ட சூழ்நிலை அன்றைக்கு ஒரு நாள் நிறுத்தி மறுநாள் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மௌன அஞ்சலி தான் அந்த படப்பிடிப்பை ஆரம்பித்து வச்சோம் நாலொரு மினியும் பொழுது ஒருமும் பிரமாதமாக நடந்தது இங்கே கம்பக்கலோவில் செட்டு போட்டு அதனுடைய பேட்ச் ஒர்க்லாம் எடுத்தோம் விஜயன் மாஸ்டர் வந்து ரெண்டு ஃபைட் அந்த படத்தில் பண்ணியிருப்பார் அந்த ரெண்டு ஃபைட்டும் வந்து இதுவரைலாம் அதுவும் ஒரு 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 உணர்வையும் ஒரு வெறியும் தூண்டாது ஒரு அழகான ஒரு கவிதையாக தான் அந்த ரெண்டு சண்டை காட்சிகளும் இருக்கும் தேவி பற்றி சொல்லணும்னா இருபத்தி நாலு மணி நேரம் உழைப்பு உழைப்புன்னு உழைக்கிறவர் அப்படிப்பட்டவர் வந்து இந்த படத்துக்கு வந்து இசையமைத்தது வந்து தொடர்ந்து எனக்கு நிறைய படங்களுக்கு இசையமைச்சிருக்கிறாரு எனக்கு குடும்பத்தில் ஒரு பிள்ளையாக தான் அதை நான் பார்க்குறேன் சமீபத்தில் நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பத்து பன்னெண்டு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சோபியும் தேவிசி பிரசாத்தையும் ரெண்டு பேர் நீங்கள் நடிக்கினப்பா நீ வந்து பாடகனாகவும் அவன் நடன கலைஞராகவும் நடிக்கணுன்னு ஆர்வமாக தூண்டி விட்டா ஆனால் இன்னொருவரெலாம் அவங்க ரெண்டு பேரும் அவங்க அதுக்கு வந்து இன்னும் ஒத்துழைப்பு கொடுக்காதே இருக்காங்க இன்னி கூட காலையில் பார்க்கும்போது பாய் அச்சு வந்த மாதிரி அது இப்போ கூட ஆசையாக இருக்கியா அப்படின்னு ஒன்று வந்து நடிக்க வைக்கணும்னு நான் சொல்லியிருக்கிறேன் அப்படிப்பட்ட உணவர்கள் அவர் வந்து ஒரு இசையில் வந்து தனக்கு முன்னோடிகளை வந்து தெய்வீகமாக மடி மடிக்கிற ஒரு அது ஏஆர் ரஹ்மான் இருந்தாலும் சார் இளையராஜா படத்தையே வந்து அவர் அவர் வணங்கிட்டு தான் நம்ம உள்ளே போகணும் அப்படி ஒரு இடத்துல அந்த இடத்துல தி பூஜை பண்ணியிருக்கார் தொழில் பக்தி உள்ளவர் எந்த நேரமும் சதா தொழிலையே புதுமையை உண்டாக்கணுன்றவர் இன்றைக்கி வந்து இந்தியாவிலேயே அதிக ரேட்டுக்கு போகக்கூடிய ஆடியோ ரைட்ஸு அவருடைய படம் தான் அது முன்னிலை எடுக்குது அப்படிப்பட்டவர் வந்து இந்த இந்த படம் இவ்வளோ பிரமாதமாக போகுது இந்த படத்தை ரீரிலீஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணும்போது இது வந்து எல்லா தேட்டர் ஒன்னரும் என்கிட்ட வந்து கம்பல் பண்ணுவாங்க ஆனால் மு முக்கியமாக பார்த்தா ரோஹிணி பன்னீர்செல்வம் வந்து எல்லாம் கேட்குறாங்கண்ணே பசங்களாம் வந்து நீங்கள் உடனே சச்சின் ரீரிலீஸ் பண்ணுங்கண்ணே எல்லாம் கேட்குறாங்கண்ணே ரீலீஸ் எங்கன்னா எல்லாம் ஒரு ஒரு செய்தி வந்தால் கூட ரீலீஸ் பண்ணணும் பண்ணணும்னு எல்லோரும் கேட்க ஆரம்பித்தாங்க எனக்கும் வந்து அதை இந்த நேரத்தில் இது பண்ணால் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இது இது வந்து இதுவரைலாம் இதுவரை இப்போ சினிமா என்ன ட்ரெண்டில் இருக்குது அதுக்கேற்ற மாதிரி போகணுன்னா லிரிக் வீடியோ போட்டது ட்ரெய்லர் போட்டது போஸ்டர்ஸ் அமைச்சது அதுக்குண்டான இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா எக்ஸார்டினரியா வருது அன்னைக்கு பண்ண விளம்பரம் செலவு விட இந்த இப்போ பண்ணுற விளம்பர செலவு கம்மியாக இருந்தால் கூட ஆனால் பூதாகரமா எத்தும் போயிட்டாங்க அத்தனை இளைஞர்களும் இளைஞர்களும் அப்படி இந்த படத்தை வந்து கொண்டாடக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவு ரெண்டாவது நான் வந்து முதல் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு ரோஹிணி தேட்டர் உள்ள நுழை நான் சத்தியமாக சொல்கிறேன் இந்த ஜனத்தை என் ஜென்மத்தில் பார்க்கல அப்படி மிதக்குது ஜனங்க அதை நீந்திக்கின்னு போகிறேன் பேர பசங்கள்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு போகிறதுக்கு செக்யூரிட்டியை கூப்பிட்டு அவங்க அதான் அவங்கண்ணா அவனை கொஞ்சம் முன்னே அனுப்புக்கணும் அப்படின்னு இழுத்தும் போகிற அளவுக்கு ஜனத்திரல் திறள் அங்கே போகும்போது அந்த கையில் அவங்க கட்டி இந்த ரிஸ்ட்டை கட்டி அந்த லைட்டை காமிச்சு அவங்க ஆடுறதும் பாடுறதும் கொண்டாடுறதும் அந்த ஸ்க்ரீனுக்கு முன்னாடி போய் ஆடுறதும் தேவிசி பிரசாத்தியும் தம்பி சோபியோ நினச்சி சந்தோஷப்படுறது இல்லாமல் அதில் வந்து விஜயினுடைய பங்களிப்பு இருக்குது ஒரு ஒரு மேனரிசும் அதை ஃப்ரேம் டு ஃப்ரேம் செதுக்கியிருக்கிறாங்க சோபியும் சரி விஜய் தம்பியுடைய மேனர்ஸை வந்து எக்ஸ்டார்டினரி புது பாணியில் இருக்குது இது இன்னைக்கு அதாவது அந்த படத்துக்கு ஒரு பெரிய மைல் அந்த அந்த பாடலும் அமைஞ்சது அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காங்க படப்பிடிப்பில் தம்பி விஜய் கொடுத்த ஒத்துழைப்புலாம் ஒரு இடத்துல கேரவன் இருக்கும் அங்கேருந்து வரதுக்கு லேட்டாகும்னு என் பையன் சொல்லுவான் பரந்தாமன் அப்போ அவர் வந்து குவாலிஸ் பக்கத்தில் நின்று லிங்கு கட்டின்னு சேஞ்ச் பண்ணார்ப்பா அப்படின்னு இப்படி தயாரிப்பாளர்களுக்கு எந்தவித சிரமமும் இல்லாமல் தயாரிப்பாளர்களை ஊக்குவித்து உயர்த்திய தலையாய நடிகரில் தம்பி விஜய் தலையானவர் சிறப்பானவர் அப்படிப்பட்ட அவருக்கு வந்து இந்த இந்த படத்தை வந்து இந்த இவ்வளோ பெரிய வெற்றி அதே நேரத்தில் ரோகிணி தேட்ரு ரேவந்த் தம்பிக்கும் சரி கமலா தேட்ரு செந்தர செட்டியாருடைய அவருடைய பேர விஷ்ணுவுக்கும் சரி இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லணும் இதை இவ்வளோ பெருசாக எடுத்து போகிற அளவுக்கு அவங்களுடைய பங்களிப்பும் அதிகமாக இருந்தது அதுக்கப்புறம் தேட்டரில் வந்து எ எடுக்க முடியாத அளவுக்கு ஷோ இன்க்ரீஸ் ஆகிக்கனே போகுது இன்றைக்கி பார்த்தா கூட செவ்வாய் பதங்கண்ணு கூட ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி ஒரு வரவேற்பு வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்குது இது வந்து இந்த படம் வந்து ரிலீஸாக ரிலீஸ் வந்து ஒரு ஒரு கூட இது படம் வந்தால் கூட நம்ம தள்ளி பண்ணணுன்றதான் நம்ம முடிவு பண்ணி எட்டு நாள் தள்ளி ஒன்பதாவது நாள் தான் இந்த படத்தை நான் பண்ணேன் அதுக்கு சில காரணங்கள்லாம் சொல்கிறாங்க அது எந்த காரணமும் கிடையாது ஒரே நேரத்தில் ரெண்டு ரெண்டு படம் வருது நாலு படம் வருது இந்த படம் வரும்போது கூட சந்திரமுகி மும்பை எக்ஸ்ப்ரெஸ்ஸோடு தான் வந்தது ஒரே நேரத்தில் அன்னைக்கு இன்றைக்கி இருக்கிற சினிமா வந்து ஸோ அந்த ஹாலிடேஸை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஆனால் இது வந்து எட்டு நாள் கழித்து தான் வந்தது ஆக யாரும் அதை பற்றி தப்பாக நினைக்காதீங்க நான் அந்த மாதிரி இடத்துல இல்லை இந்த சினிமா என்ன வளர்த்துன்னு இந்த சினிமா வளரணும்னு நான் எல்லாருக்கும் நல்லது செஞ்சுன்னு இருக்கிறேன் ஆகவே உங்ககிட்ட தன் மலங்கு சொல்கிறேன் இந்த திரையுலகம் வாழ்வாங்க வாழணும் வையகம் தழைக்க வாழணும் வாழ்வெல்லாம் செழித்து வாழணும்னு என்னுடைய வேதமாகவே நான் எடுத்து நடத்தின்னு இருக்கிறேன் ஆகவே இந்த படத்தில் இந்த இந்த பிசி ஸ்டடியில் வந்து தேவி பிரசாத் வந்து இங்கே பங்குன்றது வந்து உண்மையிலேயே எனக்கு சந்தோஷம் அவர் தேட்டர்லேயே போய் பார்க்க போறேன்றார் அவரும் சோபியம் ஜானும் போய் பாருங்கள் உங்களுடைய சந்தோஷத்தை உங்களுடைய உழைப்பா அந்த அந்த மக்கள் அந்த இளைஞர்கள் எப்படி கொண்டாடுறாங்கன்னு இந்த தேட்ரு உள்ள பாக்கணும்னு நினைச்சா குடும்பத்து பெண்கள் எல்லாம் வந்து எப்படி கோலாகலமாக கொண்டாடுறாங்கன்னு பார்க்கும்போது என்னால் மெய்சில் இருக்குது அது ஜான் ஒன்று ஒன்றும் ஜானுடைய பங்களிப்பு வந்து துரு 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 துருன்னு இருப்பார் எப்பவுமே நான் சமீபத்தில் கூட பேசுகிறேன் இதே மாதிரி ஒன்னு கதை பண்றேன் அப்படின்னு சொல்லுவேன் அந்த மாதிரி ஒரு உழைப்பை கொடுத்தவர் ஐயா மகேந்திரன் சார் வந்து இன் இல்லைன்ற ஒரு ஃபீலிங் இன்றைக்கி ரொம்ப எனக்கு ஆக்க இந்த இந்த கொண்டாட்டத்தை அவர் பார்க்கல என்ற ஒரு ஒரு வருத்தங்கள் எனக்கு வந்து நெஞ்சில் நிழலாடுது அவர் இல்லாத இடத்த வந்து அவங்க அவங்களுடைய துணை மகேந்திரனுடைய துணையராக வந்து இதை இந்த அந்த அந்த சந்தோஷத்தில் ஈடுபடுவாங்கன்னு நினைக்கிறேன் மகேந்திரன் ஜானுடைய உழைப்புக்கு வந்து எல்லை இல்லாத பணி மிக சிறப்பான முறையில் பணியாற்றினார் எந்த நேரம் காஸ்டியூம் கூட அவரே போய் தான் நின்றுவார் அது சொல்லுவார் நிறைய இன்புட் அவுட் புட்டு எனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார் அது என்னென்னு சொல்கிறாரு அதுக்கெல்லாம் வந்து அந்தந்த தொழில் இருக்கிறவங்க அது அது காரணம் என்னால் செய்யறதே எடுத்து சொல்ல எடுத்து சொல்ல முடியும் ஆகவே மீண்டும் இந்த மேடையில் அமைந்துட்டு சொல்கிறோம் இந்த படத்தை இவ்வளோ பெரிய வெற்றியாக்கின பத்திரிகை நண்பர்கள் தொலைக்காட்சி தோழர்கள் உங்களுடைய பங்களிப்பு என்னென்னைக்குமே நான் உங்களுக்கு உற்ற சகோதரன் உற்ற தோழன் எல்லாரையும் நான் ஒன்றா தான் கருதுவேன் ஆக என்றைக்கி நீங்கள் எங்க நெஞ்சத்தில் நினைப்பிக்குவேன் இந்த இண்டஸ்ட்ரி வளர்கிறதுக்கு நீங்கள் திரும்பவும் ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுத்து உயர்த்தணும்னு சொல்லி உங்கள் கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ரியாசனுடைய பங்களிப்பு அதி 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 சிறப்பானது அவர் வந்து எந்த நேரம் கூப்பிட்டாலும் வந்து எல்லா பணியும் செய்கிறாரு மிகப்பெரிய ஒரு பாக்கிய சலுவன் நல்ல பையன் நல்லா வருவான் வாழ்த்துக்கள்